Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, என்னுடைய Sunday vlog தான் இது. சண்டே வந்து பார்த்திங்கன்னா காலையிலே, அன்றைக்கி சண்டேன்றதுனால ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் வந்து எழுந்திருந்தேன். காலையிலே வந்து ஒரு ஆறு மணிக்கெல்லாம் எழுந்து தண்ணி தெளிச்சிட்டு வந்து படுத்துக்கிட்டேன். ஏன்னா எட்டு மணிக்கு மேலே ப தவி தண்ணி தெளிக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்ல, அதனால் இங்கே வந்து கம்பல்சரி எல்லா வீட்லேயும் அழகாக தண்ணி தெளித்து கோலம் போட்டிருப்பாங்க. நம்ம வீடு மட்டும் பெருக்காமல் அப்படியே இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் காலையிலே வந்து ஆறு மணி அலற வந்து தினமும் வந்து அடிச்சிட்டு இருக்கோம். ஒரு சில டைமில் இந்த ஆஃபீஸ் டைம்லாம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அலறத்தை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் அவர் தூங்கிட்டு எழுந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திருப்பேன். இந்த லீவ் டேஸில் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் என்ன பண்ணேன்னா, போய் தண்ணி தெளிச்சுட்டு வந்து தூங்கிடலான்னு சொல்லிட்டு எழுந்தேன். ஒரு ரெண்டு நாள் அந்த குட் ஃப்ரைடே அன்னைக்கெலாம் வந்து தூக்கமே வரவே இல்லை, அப்படியே மூச்சிட்டே இருந்துட்டேன். அப்புறம் இன்றைக்கி இந்த வாரம் சண்டே வந்து வந்து என்ன பண்ணேன்னா, போயிட்டு தண்ணி தெளிச்சிட்டு வந்து கம்முன்னு படுத்துட்டேன். அப்புறம் பார்த்தா தூங்கிட்டு இருக்கிறேன். ஒரு எட்டு மணிக்கு வந்து பால் வந்து வரும். இங்கே வந்து ஆர்ன சவுண்டு கேட்டு ஹஸ்பண்ட் வந்து எழுந்தாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா நானுமே எழுந்து வந்து வந்தேன். பால் வந்து எங்களுக்காகலாம் வந்து வெயிட் பண்ணாது. அது வந்து கவர்மெண்ட் பாலுன்றதுனால கவர்மெண்ட் சொசைட்டிலேருந்து நேராக வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. மற்றவங்கள விட இவங்க வந்து ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா டிஃப்ரெண்ட் இருக்கும். அதே போல் பாலுமே வந்து நல்லாயிருக்கும். ரெண்டு ரூபா மூணு ரூபா டிஃப்ரெண்ட்னா கம்மியாக இருக்கும் இவங்கக்கிட்ட. பாலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்காமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். த நம்ம பாலாக காய்ச்சும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த எல்லோ கலர் ஏடு சூப்பராக வந்து படிஞ்சு கிடைக்கும். அதனால் நான் வந்து இந் இவங்கக்கிட்ட தான் வந்து வாங்கிட்டோம். அதனால் ஆர்ன சவுண்டு கேட்ட உடனே அடுத்த ஒரு ஒரு நிமிஷத்துல அந்த பால்கார்கிட்ட வந்து இருக்கணும். இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் மட்டும் வாங்கினோடனே கூட வந்து அவங்க கிளம்பிடுவாங்க, யாரும் வரலன்னா. அதனால் உடனே வந்து எஞ்சிருவோம். அதனால் எட்டு மணிக்கு எழுந்து போய் ஹஸ்பண்ட் பால் வாங்கிட்டு வந்துட்டாங்க. காலையிலே ஆறு மணிக்கு எழுந்தல தண்ணி தெளிக்க. அப்போவே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த வடைக்கு பருப்பு நீ வாழைப்பூ வந்து அம்மா ஊர்லேருந்து வரும்போது எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதனால் பருப்பு வந்து ஊற வச்சுட்டு தான் வந்து தூங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் ஏஞ்சி டீலாம் போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா சமைக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். காலையில் எழுந்த உடனே வந்து பருப்பு வந்து ஒரு சைடில் வந்து வேக வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து அமாவாசைன்றதுனால எங்கள் மாமியார் எப்போவுமே சொல்லுவாங்க, அமாவாசை அன்னைக்கு வந்து நான்வெஜ்லாம் வந்து செய்யக்கூடாது, இந்த அமாவாசை கிருத்திகை அந்த மாதிரிலாம். ஆனால் நாங்கள் வந்து அமாவாசைக்கு வந்து கும்பிட்றதில்ல. மாமியார் வந்து கும்பிட்றாங்க, நாங்கள் கும்பிட மாட்டோம். அப்புறம் கிருத்திகையுமே வந்து பார்த்திங்கன்னா மாமியார் வீட்டில் பழக்கம் இருந்துச்சா என்னான்னு தெரியல எனக்கு அந்தளவுக்கு. அம்மா வீட்டில் நாங்கள் கிருத்திகைலாம் வந்து கும்பிட்டதில்லை. ஆனாலும் எனக்கு வந்து இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளாக அந்த முருகர் சாமி கும்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறம் கிருத்திகை வந்துச்சுன்னா நான் வந்து சாமி கும்பிடல, இருந்தாலும் கொஞ்சமாக வந்து தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு ஏதாச்சும் வச்சு பிரசாதமாக சாமி வந்து கும்பிடுவேன். இன்றைக்கி அமாவாசைன்றதுனால சண்டே வந்து நான்வெஜ் எடுக்கல. அந்த சாட்டர்டே வந்து எடுத்தாச்சு. சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலவங்க வீட்டில் செய்ய மாட்டாங்க தான். இருந்தாலும் எனக்கு வந்து என்ன சொல்கிறது, போன வாரமே வந்து ஃபங்க்ஷன் போயிட்டு அங்கே சாப்பிட்ட அவ்வளோதான், அந்தளவுக்கு திருப்தியே இல்லை. தம்பி பாப்பாவுக்கு இப்போ ரொம்பவே பிடிக்குது இந்த சிக்கனு. அதனால் வந்து வாரத்துக்கு ஒரு டைம் தான் நாங்கள் எடுப்போம் சண்டே மட்டும். அதனால் சரி சாட்டர்டே வந்து எடுத்துடலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து அன்றைக்கி வந்து குழம்பு வந்து செஞ்சுட்டு இருந்தேன் சனிக்கிழமை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதனால் நான்வெஜ்லாம் இல்லை அமாவாசைன்றதுனால அம்மாவும் வேறு வீட்டில் இருந்தாங்க. அம்மா வந்து என்னோடய அப்பா இல்லாததுனால அம்மா வந்து அமாவாசைலாம் வந்து கும்பிடுவாங்க. அம்மா வந்து குளிச்சுட்டு சாமி வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் சாமி கும்பிட்டு பழக்கம்ன்றது இல்லாததுனால சும்மா விளக்கு மட்டும் ஏற்றிட்டு ஏதாச்சும் பானகம் மாதிரி ஏதாச்சும் ரெடி பண்ணி வச்சு கா சாமிக்கு முன்னால் நின்று கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவாங்க. அம்மா ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த வாழைப்பூ வீட்டில் வந்து இருந்ததுனால அந்த வடை வந்து அம்மா என்னன்னு தெரியல அதிசயமாக என்கிட்ட வந்து பெருசாக எதுவும் செஞ்சு கொடுலாம் அதெல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. எனக்கு என்ன தோணுதோ நான் அதை தான் செய்வேன். அம்மா எப்பயாச்சும் ரேர் ஏதாச்சும் வந்து ரொம்ப பிடிச்சி எனக்கு இது வேணும் பாப்பா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணி கொடுப்பேன். இன்றைக்கி வந்து நாங்கள் வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு சனிக்கிழமை வந்து இது பிச்சு வைமான்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு எந்த வேலையும் இல்லாமல் இருந்துச்சா சொல்லி கொடுத்தேன். அப்போ வந்து வாழைப்பூ வடை செய் பாப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் வந்து காலையிலே வந்து பருப்பு ஊற வச்சுட்டேன். நைட்டே வந்து சனிக்கிழமை நைட்டே வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். கடைக்கு போயிட்டு வந்தோம். அப்போ காலையில எழுந்து தண்ணி தெளிக்க தெளிச்சுட்டு ஊற வச்சுட்டு தான் வந்து படுத்திருந்தேன். அதுக்கப்புறம் எஞ்சி டீ போட்டு குடிச்சதுக்கப்புறம் சமையல் வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து பீன்ஸ் கேரட் போட்ட சாம்பார், அப்புறம் சாதம், அப்புறம் வாழைப்பூ பொருள் வடை இதுதான் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கடைக்கு வந்து போயிட்டு வந்தோம். ரொம்ப நாளாச்சு இந்த shopping லாம் வந்து பண்ணி. அதுக்காக வீட்டில் சுத்தமாகவே இந்த இல்லை இந்த க்ளீனிங் ஐட்டம் தான் எங்களுக்கு மெயினாக தேவைப்படும். அது சுத்தமாக வந்து இல்லவே இல்லை, வீட்டில் எதுவுமே இல்லை. அதனால் அதுதான் வாங்கு வாங்கிட்டு வர்றதுக்காக போயிருந்தோம். அப்படியே வாங்கிட்டு வந்து வந்தாச்சு. ஒரு ரெண்டு கட்டப்பை வந்து வாங்கிட்டு வந்துட்டு வந்து பார்த்துக்குங்களா. ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு நாலாயிரம் ரூபாய் பில் வந்து பண்ணியாச்சு. எங்களுக்குடைய பட்ஜெட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒன் மந்த் பட்ஜெட்டே வந்து ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரம் அந்த மாதிரி தான். ஆனால் இப்போவே நாலாயிரம் காலி பண்ணணுன்னு ஹஸ்பண்ட் பைசா வந்து பார்க்க முடியல. எனக்குமே கொஞ்சம் வந்து பயமாக தான் இருந்துச்சு, மீதி இருக்கிற நாட்கள் எப்படி வந்து ஓடுறது அப்படின்னு சொல்லிட்டு. என்னெல்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த அஞ்சு கிலோ துணி பவுடர் வந்து வாங்கும்போது இந்த வந்து இந்த டப்பா வந்து ஃப்ரீ அப்படின்னு சொல்லி சொல் சொல்லியிருந்தாங்க. நான் வந்து அஞ்சு கிலோ இந்த டப்பா ஃப்ரீன்றது எனக்கு தெரியாது. நான் அஞ்சு கிலோ வேணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் பில் போடுறப்ப தான் இந்த இந்த டப்பா வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்னா மெயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாத்ரூம் கிளீனர் தான் வந்து அதிகமாக இருக்கும் எங்கள் வீட்டில். அப்புறம் வந்து இந்த சோப்பு, ஷாம்பு இந்த மாதிரி ஐட்டம். இந்த டைம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து வத்தி, சாம்பிராணி, கற்பூரம் நிறைய நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இந்த வத்தி சாம்பிராணி வந்து வாங்கி. லாஸ்ட்டாக ஒரு நாலு மாதத்துக்கு முன்னால் வந்து shopping வந்து போயிருப்போம். அப்போ வந்து வாங்கிட்டு வந்ததெல்லாம் ஒரே மாதத்துலேயே வந்து காலியாயிடுச்சு. இப்போ திரும்பவும் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு போயிட்டு வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம பல்காக வாங்கும்போது ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபா வந்து கம்மியாக லேஸ் பண்ணி கிடைக்கும். அதனால தான் வந்து இந்த மாதிரி வந்து வாங்கிக்கிறது.
இது சாம்பிராணி வத்தியும் அப்புறம் சாதா வத்தி ஒன்று வாங்கியிருந்தேன். ஆயில் பூஜை ஆயில் வந்து ஒன்று வாங்கியிருந்தேன். துணி துவைக்கிறதுக்கு சோப்பு. நாங்கள் கையால் தான் வந்து வாஷ் பண்ணுற துணியெல்லாம் இது வரைக்கும். என் கை வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப போயிடுமோன்னு எனக்கே பயமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ துணி வந்து வந்துட்டு இருக்குது. கண்டிப்பாக வாஷிங் மிஷின் வாங்கணும், வாங்கிடலாம் சீக்கிரமாக. அதுக்கப்புறம் என்ன வாங்கிட்டு வந்தேன், தம்பிக்கு சோப்பு, பாப்பாவுக்கு ஷாம்பு, ரெண்டு பேருக்குமே பேபி சோப்பு தான் வந்து ஷாம்பு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் அவங்களுக்கு தனியாக. அப்புறம் எங்களுக்கு குளிக்கிறதுக்கு வந்து ஹிமாலயாவில் வந்து ஏதோ வந்து சாண்டில் ஏதோ வந்து ஹஸ்பண்ட் வேணும்னு சொல்லி சொன்னாங்க, அது வாங்கிட்டு வந்தோம். வீட்டில் வந்து மாப்பு உடஞ்சி ரொம்ப நாள் ஆச்சு, அதை வச்சு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதமாக. வாங்கலாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவேன், ஆனால் வாங்குறதே இல்லை. மாப்பு அப்புறம் தொடப்பமுமே வந்து புதுசாக ஒன்று வந்து வாங்கியாச்சு. அப்புறம் கொஞ்சம் பிஸ்கெட்டு, ப்ரெஷ்ஷு, ஷாம்பு, இது மாதிரி கொஞ்சமாக டீ தூள் இதெல்லாம் தான் வந்து வாங்கிட்டு வந்து வந்திருந்தோம். அதுக்கப்புறமா ஈவினிங்காக வந்து அக்கா வரேன்னு தான் சொல்லி சொல்லியிருந்தா. ஒரு நாலு மணிக்கு மேலவே ஆயிடுச்சு. நான் வரமாட்டாங்கன்னு நினச்சிட்டேன். ஒரு நாலரை கிட்ட ஆயிடுச்சு. நாங்கள் டீ போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தோம். திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டாங்க. நான் கூட வரமாட்டாங்கன்னு நினச்சி நினச்சிட்டு இருந்தப்போ திடீர்னு வந்தோடனே கொஞ்சம் ஷாக்காக தான் வந்து ஆயிருந்தது. அக்கா வந்து ஊர்லேருந்து வரும்போது கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வந்து கொண்டுட்டு வந்திருந்தா. என்னுடைய அக்கா மாமா வந்து இவங்க அக்கா மாமா அக்காவோட பையனை வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க விட்டுட்டு போகிறதுக்கு. அப்படியே விட்டுட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டாங்க. அக்காவுக்கு ட்ரெஸ்ஸெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டா. காதுகுத்து ஃபங்க்ஷனுக்கு வந்தப்போ இந்த ட்ரெஸ் எல்லாம் புது ட்ரெஸ் எல்லாம் இங்கே வீட்டிலவே நம்ம வீட்டிலவே இருந்துச்சு. கொஞ்சம் சேரீ அந்த மாதிரி ஐட்டெல்லாம் அது வந்து எடுத்துக்கிட்டு அக்கா அண்ணன் அக்கா பையனை விட்டுட்டு ஒரு ஆறு மணிக்கு மேலே கிளம்பிட்டா. அம்மாவுமே வந்து நான் வந்து ஊருக்கு போயிட்டு வரேன், கொஞ்சம் நெல் நட்டுருக்காங்க, அது வந்து இறைக்கணும்னு சொல்லிட்டு அம்மாவும் வந்து கிளம்பிட்டாங்க. அம்மாவை வந்து பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு வர்றதுக்கு போனாங்க ஹஸ்பண்ட். அவ கூடவே பாப்பா வந்து உட்காந்துக்கிட்டு பாய் சொல்லிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா அக்காலாம் கிளம்புனதுக்கப்புறம் நைட்டு ஒரு ஏழு மணிக்கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வீடெல்லாம் க்ளீன் பண்ணவே இல்லை, அப்படியே அப்படியே இருந்துச்சு. வீடெல்லாம் பெருக்கிட்டு அதுக்கப்புறமா கற்பூரம் சாமி வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றி சாமி வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அக்கா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த திங்ஸ்லாம் வந்து எடுத்து வைக்கிறதுக்கு வந்து வந்திருந்தேன். அக்கா வீட்டு அக்கா வந்து ஊர்லேருந்து வரும்போது கொஞ்சம் ஸ்வீட்டு, ஸ்வீட்லாம் எனக்கு பெருசாக அந்த அளவுக்கு பிடிக்காது, ஹஸ்பண்டுக்கு பிடிக்கும். அப்புறம் முட்டை பப்ஸ் வந்து என்னுடைய ஃபேவரட் ரொம்ப பிடிக்கும், அது வாங்கி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் கொல்லியிலேருந்து வெண்டைக்காய், கத்திரிக்காய் இது வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை, அப்புறம் கொத்தரவங்காய், இது வந்து பப்பாளி பழம், அப்புறம் ஒரே ஒரு முருங்கைக்காய் தான் மரத்தில் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தா. அதுக்கப்புறம் வந்து முல்லைப்பூ, முல்லைப்பூ எதுன்னு தெரியல, இது வந்து கடையிலேருந்து ஏன்னா அக்கா வீட்டில் பன்னீர் ரோஸ் போட்டிருக்காங்க, அங்கேருந்து போய் எடுத்துகிட்டு வந்தாங்களா என்னன்னு தெரியல, கடையில் போடும்போது எடுத்துகிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அக்கா வீட்டில் ரோஸ் செடி இருக்குது, அதுலேருந்து நிறைய ரோஸ் பூத்திருக்கும் போல இருக்குது. குட்டி குட்டி அந்த வெயில் டைமில் எல்லார் வீட்லேயுமே குட்டி குட்டியாக தான் வந்து பூக்கும்னு நினைக்கிறேன். ரோஸு குட்டி குட்டியாக தான் இருந்துச்சு, அதை வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் ரோஸில் தனியாக எடுத்து வச்சுட்டு முல்லைப்பூ வந்து எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் ஸ்நாக்ஸ் வந்து தம்பிக்கு பிடிக்கிற ஸ்நாக்ஸாக வந்து முறுக்கு வந்து ரொம்ப தம்பியோட ஃபேவரேட், நம்ம வீட்டில் செய்வல அந்த முறுக்கு, அது கடையில் இருந்திருக்கும் போல இருக்குது, அது வாங்கிட்டு அப்புறம் கொஞ்சமாக காரா சேவு வந்து வாங்கிட்டு வந்திருந்தா. அப்புறம் மிக்சர் இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
அதுக்கப்புறம் ஒரு மெயின் ஐட்டம் இது வந்து பனங்காய். நான் கூட மரத்துலேருந்து தான் வெட்டி எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா இது மரத்துலேருந்து வெட்டி எடுத்துகிட்டு வரலையா. அங்கே வந்து எங்கள் எங்கள் ஊருக்கு வந்து அவங்க ஊர்லேருந்து அக்கா ஊர்லேருந்து அம்மா ஊருக்கு போகிற வழியில் பனைமரம் ஃபுல்லாக ஏரியில் வந்து ஓரத்தில் வந்து போட்டு வச்சுருக்காங்க. அங்கே வந்து யாரோ வெட்டி வந்து வெட்டி சாப்பிட்டுட்டு இருந்திருப்பாங்க போல, அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேரேஜுக்கு முன்னால் இந்த மே மாதம் வந்தால் பனங்காய் சாப்பிடாத மே மாதமே வந்து இருக்காது. ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேரேஜுக்கு அப்புறம் பனங்காவே சாப்பிட்றதே இல்லை, சுத்தமாக வந்து விட்டுட்டோம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த பனங்காய் நொங்கு. நான் வந்து நைட்டு டைம் தான் இது, ஒன்று சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து தோல் எல்லாம் மேலே இருக்கிறத எடுத்துக்கிட்டு, நம்ம வீட்டில் இது இருக்குது கொடுவா, ஆனால் அது வந்து சரியாக வெட்டாது. அதனால நான் கத்தி வச்சே வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வந்து எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் நொங்கு இந்த மாதிரிலாம் கடையில் வந்து இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. நம்ம கொஞ்சம் முத்துனதை தான் வெட்டினா தான் வந்து பார்த்திங்கன்னா நொங்கு தனியாக வந்து வரும். இந்த மாதிரி வெட்டினா தண்ணி மாதிரி இருக்கும், தண்ணி மாதிரியும் இருக்கும், கொஞ்சம் லைட்டாக நொங்கும் இருக்கும். இந்த மாதிரி சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கட்டவரல வச்சு நோண்டி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டுமே நான் என்ன சொல்கிறது, இந்த எத்தனை சாப்பிட்டாலுமே பத்தாது. ஒரு இருபது முப்பது கூட நல்லா சாப்பிட்றது உண்டு. இப்போ சரி ஒன்று மட்டும் சாப்பிட்டுட்டு எடுத்து காலையில் எல்லோரும் தம்பி பாப்பாவுக்கு வெட்டி கொடுக்கலான்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். இந்த vlog இதோட முடியுது. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Bye friends.